அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் செய்து நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று வரன் விவரங்களை தொடர்ச்சியாக நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வார வரன் விவரங்கள்: உருது முஸ்லிம் முதல் மண ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண் வரன்கள். உருது முஸ்லிம் முதல் மண ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு நானூத்தி பதினாறு. மணமகன் பெயர் எஸ் சையது சமியுதீன். அத்தா பெயர் சையது நஜீர். அம்மா பெயர் ஜெரினா. வயது முப்பது. படிப்பு பிஇ மெக்கானிக்கல். வேலை மெக்கானிக்கல் இன்ஜினியர். வருமானம் ஐம்பத்தைந்தாயிரம். இருப்பிடம் வேலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு நானூத்தி இருபத்தி ஒன்னு. மணமகன் பெயர் முகமது ஆசிம் ஹுசேன். அத்தா பெயர் காதர் ஹுசேன். அம்மா பெயர் முனைவர் சுல்தானா. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஇ ட்ரிபிள் இ. வேலை ஐடி எலக்ட்ரிக் டிசைன். சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஓரு வயதிற்குள் பிடெக் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு நானூத்தி இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் சையது ஆசிப். அத்தா பெயர் சிராஜுதீன். அம்மா பெயர் ஃபரிதா பேகம். வயது இருபத்தி ஏழு. படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர். வேலை குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஜினியர். சம்பளம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் பிஎட் படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு நானூத்தி ஐம்பத்தி ஐந்து. மணமகன் பெயர் முகமது முஜாமில். அத்தா பெயர் தனையுல் கான். அம்மா பெயர் பாத்திமா நிஷா. வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிடெக் ஐடி. வேலை ஐடி கம்பெனி டிஎல். சம்பளம் எண்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஐடி கம்பெனியில் பணிபுரியும் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி அறுபது தொண்ணூத்தி ஒன்னு. மணமகன் பெயர் முஜிப். அத்தா பெயர் ரிஷ்வான். அம்மா பெயர் கரிமுன் நிஷா. வயது இருபத்தி ஏழு. படிப்பு பிஇ மெக்கானிக்கல். வேலை மெரைன் இன்ஜினியர். சம்பளம் நாற்பத்தைந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினைந்து ஐநூத்தி அறுபத்தி ஐந்து. மணமகள் பெயர் எம் ராபியா பத்.
அத்தா பெயர் முகமது அலி, அம்மா பெயர் ஜாசிகா பேகம். வயது இருபத்தி ஐந்து. படிப்பு எம்ஏ இங்கிலீஷ். வேலை டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ். சம்பளம் இருபதாயிரம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த ஐடி கம்பெனி பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. மணமகள் பெயர் முகமது ஹசீனா. அத்தா பெயர் நாசர், அம்மா பெயர் கதிஜா நாசர். வயது முப்பது. படிப்பு எம்ஏ எக்கனாமிக்ஸ். வேலை டீச்சர். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு. மணமகள் பெயர் பரகத் நிகார் பாத்திமா. அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் தாரா பேகம். வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிடெக். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் பிஇ பிடெக் அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து அறுநூத்தி பதினாலு. மணமகள் பெயர் ஜே அனீஷ் ராபியா. அத்தா பெயர் அப்துல் ரஃபி, அம்மா பெயர் ஜீனா கௌசர். வயது இருபத்தி நான்கு. படிப்பு பிகாம் சிஏ எம்பிஏ. வேலை பினான்ஸ் கேஷியர். சம்பளம் பத்தாயிரம். இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து அறுநூத்தி முப்பத்தி ஆறு. மணமகள் பெயர் எஸ் சல்மா பர்வின். அத்தா பெயர் சையது அகமது, அம்மா பெயர் சாஜிரா பர்கானா. வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிஹெச்டி. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ ஐடி கம்பெனி அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. மணமகன் பெயர் அனீஷ் ரகுமான். அத்தா பெயர் மகாஜன், அம்மா பெயர் கமர் நிஷா பேகம். வயது முப்பது. படிப்பு பிசிஏ. வேலை ஐடி சப்போர்ட் இன்ஜினியர். சம்பளம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து எழுநூத்தி எழுபத்தி ஒன்று. மணமகன் பெயர் எஸ் அன்வர்ஜான். அத்தா பெயர் இஸ்மாயில், அம்மா பெயர் ஷகிலா பானு. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு ஐடிஐ. வேலை ஏசி மெக்கானிக்கல். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டென்த் டுவெல்த் படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. மணமகன் பெயர் எஸ் சையத் முகமது ஷஃபி. அத்தா பெயர் சையத் அகமது, அம்மா பெயர் ரஃபிக் நிஷா. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு டிப்ளமோ. வேலை பிசினஸ். சம்பளம் முப்பத்தைந்தாயிரம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் டென்த் டுவெல்த் அல்லது ஆலிமா படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. மணமகன் பெயர் ஜம்ஷித் அகமது கான். அத்தா பெயர் ரஃபிக் அகமது கான். அம்மா பெயர் மெஹர் நிஷா. வயது முப்பத்தி மூணு. படிப்பு பிஇசிஎஸ். வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். சம்பளம் ஒரு லட்சம். இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினைந்து தொள்ளாயிரத்தி அறுபது. மணமகன் பெயர் ஆர் அப்துல் சுகூர். அத்தா பெயர் சர்தார். அம்மா பெயர் பர்வீன். வயது இருபத்தி ஏழு. படிப்பு டென்த். வேலை கார் கன்சல்டிங். சம்பளம் முப்பத்தைந்தாயிரம். இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினாறு முன்னூத்தி முப்பத்தி மூணு. மணமகள் பெயர் எம் அஸ்பியா. அத்தா பெயர் முகமது ஷெரீப். அம்மா பெயர் மெகராஜ் பிவி. வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிஇசிஎஸ். இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாறு நானூத்தி நாற்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் கே சமீனா. அத்தா பெயர் குமாயூன் பாஷா. அம்மா பெயர் சபிகா. வயது முப்பத்தி எட்டு. படிப்பு பிஎஸ்சி எம்பிஏ பிஹெச்டி. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினொன்னு முன்னூத்தி எழுபது. மணமகள் பெயர் எம் ஆயிஷா பேகம். அத்தா பெயர் ஷாகி முகமது பசீர். அம்மா பெயர் ஜாகித். வயது முப்பத்தி ஒன்னு. படிப்பு பிகாம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினொன்னு முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு. மணமகள் பெயர் எம் மொஹசினா பேகம். அத்தா பெயர் மஹமுதீன். அம்மா பெயர் கமரனிஷா. வயது முப்பத்தி நாலு. படிப்பு எம்சிஏ. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினொன்னு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு. மணமகள் பெயர் ஏ மீரா பர்வின். அத்தா பெயர் அக்பர் பாஷா. அம்மா பெயர் பாசிலா அக்பர். வயது நாற்பத்தி ரெண்டு. படிப்பு பிகாம் சிஏ. இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.